வணக்கம். லக்னம் வலுவடைதல் என்றால் என்ன அப்படின்னா, முதல் நிலையாக லக்னத்தில் குரு அல்லது புதன் அமைய பெறுதல். ஏன்னா லக்னத்தில் குருவோ புதனோ அமரும் பொழுது அவர்கள் திக்பலம் பெறுவார்கள். திக்பலம் அப்படின்றது பெறுவதன் மூலமாக ஜாதகருக்கு தேவையான அனைத்து வளங்களும் நலங்களும் சரியான பருவ வயதில் கிடைக்கப்பெற்று அதிகபட்ச மன உளைச்சலோ அல்லது ஒரு பெரிய எஃபர்ட்டோ இல்லாமல் அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கப்பெறும் பிராப்தத்தை அது குறிப்பிடுகிறது. மேற்கொண்டு லக்னத்தில் திக்பலம் பெற்ற குரு அல்லது புதன் ஜாதகத்தில் இருக்கும் எந்த விதமான தோஷத்தையும் விலக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தை ஒரு மொத்த ஜாதகத்தையும் ஒரு வலுவான ஜாதகமாக அவங்க தூக்கி பிடிப்பாங்க. ரெண்டாவதாக பார்த்தோன்னா லக்னம் வர்க்கோத்தமம் அடையலாம். அதாவது ராசி கட்டத்திலையும் அம்ச கட்டத்திலையும் சேம் லக்னமாக அமைய பெறுவது ஒரு நல்ல அபரிவிதமான வலுவை லக்னத்திற்கு சேர்க்கும். ஜாதகர் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியாக இருப்பார். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து கடந்து வெளியே வரக்கூடிய திறம் படைத்தவராக, செயல்திறன் படைத்தவராக இருப்பார். மூணாவதாக பார்த்தோன்னா லக்னத்தில் ஏதாவது ஒரு சுபர்கள் லைக் வளர்பிறை சந்திரன், சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன், சுபர்களோடு சேர்ந்த புதன் அல்லது குருவை, இந்த மாதிரி இயற்கை சுபர்கள் எனப்படக்கூடியவர்கள் வந்து லக்னத்தில் அமர்றது அல்லது தங்களுடைய பார்வையை லக்னத்துக்கு செலுத்துறது அல்லது ஏதாவது ஒரு விதத்தில் வந்து லக்னத்தை தொடர்பு கொள்வது, இது வந்து ஒரு நல்ல யோகமான வலுவான அமைப்பு கொடுக்கும். இதை தவிர இன்னொரு நிலையாக வந்து லக்னம் என்ன அசுபர்களுடைய லக்னமாக இருந்தாலும் சரி, இல்லை சுபர்களுடைய லக்னமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதி லக்னத்தில் அமையப்பெறுதல். அதாவது இப்போ மேஷ லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய லக்னாதிபதி வந்து செவ்வாய்னு சொல்லுவோம். அவர் இயற்கையிலேயே ஒரு அசுபர் அப்படின்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம். இருந்தாலும் அவர் தான் அந்த வீட்டோட ஓனருன்றதுனால அந்த ஓனரே வந்து அந்த வீட்டில் இருக்கிறதுன்றது நிச்சயமாக லக்னத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு தான்.
மேலும் லக்ன காரகராகிய சூரியன் லக்னத்தை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி அந்த லக்னத்துக்கு ஐந்து ஒன்பது குடையவர்களும் லக்னத்தை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.